ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை பதினோராயிரம் இல்லை பதினைந்தாயிரம் வருடம் பழமையான சோழர்கள் ஆண்ட பூம்புகார் நகரத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட இயற்பெயர் காவேரி பூம்பட்டினம். இது ஒரு கடற்கரை துறைமுக நகரமாக இருந்திருக்கு. பல தமிழ் இலக்கியங்களில் இந்த பூம்புகார் நகரத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் பழமையானதுன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த கடல் ஆராய்ச்சியாளர் கிரஹாம் ஹேன்கக் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆய்வு செஞ்சு இந்த பூம்புகார் நகரம் பதினோராயிரம் ஆண்டு பழமையானதாக இருந்திருக்கலான்னு புத்தகமாகவே வெளியிட்டிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திரும்பவும் ரிசர்ச் பண்ணி பூம்புகார் நகரம் பதினைந்தாயிரம் வருடம் பழமையானது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா உலகத்திலேயே பழமையான நாகரிகம்னு சொல்லப்படுற ஆறாயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான மெசபடோமிய நாகரிகத்தை விட பூம்புகார் நாகரிகம் பழமையானதாக இருந்திருக்கணும். மக்கள் பல நாடுகள்ல இருந்து கடல் வழியாக இந்த பூம்புகார் நாட்டிற்கு வந்து வாழ்ந்ததாக சங்ககால இலக்கியங்கள் குறிப்பிடுது. பதினைந்தாயிரம் வருடம் முன்னாடியே தோன்றின நாகரிகம் அப்படின்னா உலகத்திலே மனிதர்கள் வாழ்ந்த முதல் நகரம் நம்ம பூம்புகார் நகரமாக தான் இருக்கணும். கடலுக்கு அடியில் இருக்க இந்த பூம்புகார் நகரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.